ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாழைப்பழத்தையும் ஒரு முட்டையும் வச்சு சூப்பராக டீ கடை இனிப்பு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த போண்டா பண்ணுறதுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழமாக 2 எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் வாழைப்பழம்ன்றதுனால நான் 2 எடுக்கிறேன். சின்ன சைஸாக இருந்தால் 4 இல்லை 5 கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சை வாழைப்பழம் தான் எடுக்கணும்னு இல்லை, உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. செவ்வாழைப்பழம் கூட இந்த போண்டா பண்ணுறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழத்தோட தோலை ரிமூவ் பண்ணிட்டு இது போல் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நம்ம எடுத்திருக்க 2 வாழைப்பழத்தையும் இதே போல் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். 3 இல்லை 4 கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூட நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி தண்ணியாகி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு முட்டையை உடச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மஞ்சக்கருவோடவே சேர்த்துக்கோங்க, இது ஸ்மெல் எதுவும் வராது. நம்ம எடுத்த 2 வாழைப்பழத்துக்கு 1லேருந்து 2 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம். மஞ்சக்கருவோடவே சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த சர்க்கரையிலேயே இது நல்லா மெல்ட் ஆகி இருக்குது. இப்போ இது கூட 1.5 கப் அளவுக்கு நம்ம மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. மீதி 1/2 கப் மாவு நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். மாவை அப்படியும் சேர்த்துக்கலாம், இல்லைனா இது போல் ஜலிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். கட்டிகள் எதுவும் விழாமல் இருக்கிறதுக்காக நான் ஜலிச்சிட்டு மாவை உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும் போது போண்டா நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஆப்ப சோடா சேர்க்காமலும் பண்ணலாம். நம்ம முட்டைலாம் சேர்த்துருக்கிறதுனால இது நார்மலாகவே சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு விஸ்கியில் கரண்டியை வச்சு மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக கலந்துக்கோங்க. மாவை எடுத்து ஊற்றும் போது இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இதோட அடுத்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா 1/2 கப் மாவு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. எடுத்து ஊற்றும் போது ரிப்பன் மாதிரி இல்லாமல் ஸ்டிஃபாக ஒரேடியாக ஊற்றணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் போண்டா போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமலும் நல்லா வரும். பாருங்கள், மாவு நல்லாவே திக்காகி வந்திருக்கு. இது கூட 1.5 கப் அளவுக்கு மட்டும் மைதா இல்லை கோதுமை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவை எடுத்துட்டு போடும்போது இந்த அளவுக்கு ஒரேடியாக விழணும், ரிப்பன் மாதிரி வரக்கூடாது. மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு பிளேட் போட்டு மூடி ஊற விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்க, மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கு. நம்ம வாழைப்பழம்லாம் சேர்த்ததுனால நல்லாவே மாவு உப்பி ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இது இருக்கட்டும். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இது போல் கிள்ளி விடுங்க. கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிட்டு விட்டிங்கன்னா ஈஸியாக விழும். உங்கள் பேனில் எத்தனை பத்துதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க.
இது வேகிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது. ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமலே இருக்கும். மீடியம் டு ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சுக்கோங்க. ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இதே போல் இன்னொரு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் மட்டும் ஸ்டவ்வை வச்சிடாதீங்க, போண்டா நல்லா எண்ணெய் குடிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். ஒரு வடிகரண்டி வச்சு எண்ணெயை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், போண்டா நல்லா உப்பி ஃப்ளஃபியாக வந்திருக்கு. டீ கடையிலெல்லாம் கிடைக்கும்ல அதே போண்டா பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக சாஃப்டாக வந்திருக்கு. பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இதே போல் மீதி இருக்க மாவில் போண்டா போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அழுத்தி காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வருது. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே போல் இதே அளவுகளோட ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், உள்ளே எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு, ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.